வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டு ஐம்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாகிறது. இதே இதே தேதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களால் அந்த எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு சிங்கலான வார்த்தை இந்தியா முழுக்க ஒழிக்கப்பட்டு பல்வேறு அத்துமீறல்கள் நடவடிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. அதனால் பாதிக்கப்பட்ட தலைவர்கள், பத்திரிகைகள் என அனைத்து தரப்பிலும் இருந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்பட்டது. இந்திய சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றில் ஒரு கருப்பு அத்தியாயங்களை கொண்ட ஆண்டுகளாக அந்த இரண்டு ஆண்டுகள் இருந்தது என்பது எல்லாருக்கும் தெரிந்தது, வரலாற்றில் பதிவிருக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை. அரசியல் சாசனத்தை முற்றிலுமாக துறந்து, இறையாண்மையை முற்றிலுமாக குழிபறித்து, அத்தனை விஷயங்களையும் அழித்து, தனது குரலுக்கு எதிர் குரல் கொடுத்த அத்தனை தலைவர்களையும், ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட அரசியல் தலைவர்களையும் பத்திரிகையாளர்களையும் சிறையில் தள்ளிய ஒரு கொடுங்கோலும் அவலமும் அந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்றது. மக்கள் சொல்லனா துயரத்தை அனுபவித்தார்கள் என்பது வரலாற்று உண்மை. ஐம்பது ஆண்டுகள் அந்த நெருக்கடி நிலையினுடைய அத்துமீறல்களை நினைவு கூர்கிற தினமாக இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். நெருக்கடி நிலையின் அத்துமீறல்கள், போராடிய பத்திரிகைகள், தலைவர்கள். இரண்டு விருந்தினர்கள் இந்த அமர்வில் நம்மோடு பேசவிருக்கிறார்கள். என்னோட அரங்கில் பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியிலிருந்து நேரலை வாயிலாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் கனக பேராசிரியர் கனக சபாபதி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
கனக சபாபதி சார், நான் உங்ககிட்ட இருந்தே நிகழ்ச்சியை துவங்குறேன். அந்த இரண்டு ஆண்டுகள் மிக கொடூரமான காலம், சுதந்திர இந்தியானுடைய ஒரு கருப்பு தினங்களாக, கருப்பு அத்தியாயங்களாக, கருப்பு ஆண்டுகளாக, மாதங்களாக எப்படி ஒரு நாள் சொல்லலாம். எல்லா வகையான கொடுமைகளும் அத்தனை எதிர்கட்சி தலைவர்களும் அனுபவித்தார்கள் ஒரு தவறான முடிவால். ஸோ அந்த இம்பாக்ட் அந்த காலத்தில் எவ்வாறு இருந்தது பற்றி நீங்கள் அறிந்த உண்மைகளை நேயர்களோடு பகிர்ந்து கொண்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
நம்முடைய நம்முடைய சுதந்திர இந்தியாவில் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு இருண்ட காலம்.
சுதந்திர இந்தியாவில் நீங்கள் சொன்ன மாதிரி அது
அந்த சமயத்துல சமயத்துல முக்கியமான தாக்கங்கள் ஏற்பட்டன.
அந்த சமயத்துல மூணு முக்கியமான தாக்கங்கள்.
ஒன்று வந்து வந்து நம்முடைய ஜனநாயகத்தினுடைய தூண்களாக மூன்றை நாம சொல்லுகிறோம் சொல்லுகிறோம்.
ஒன்று நம்முடைய ஜனநாயகத்தினுடைய தூண்களாக மூன்று நாம ஒன்று லெஜிஸ்லேச்சர் சட்டமன்றம், நாடாளுமன்றம்.
ஒன்று வந்து வந்து சட்டமன்றம், நாடாளுமன்றம் நாடாளுமன்றம். இரண்டாவது இரண்டாவது நிர்வாகம் நிர்வாகம்.
இரண்டாவது எக்ஸிகியூட்டிவ் மூன்றாவது ஜுடிஷியரி.
மூன்றாவது ஜுடிஷியரி நீதிமன்றம் நீதிமன்றம். இது மூன்று இது மூன்று. அதற்கு துணையாக பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாம் இருக்கின்றன.
அதற்கு துணையாக
இதனுடைய இந்த முதல் மூன்று அந்த அடிப்படையான மூன்று தூண்களையுமே பிரதமர் ஒருவரே கையில் எடுத்துக்கொண்டார். ஒருவர் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற மாதிரி அரசியலமைப்பு சட்டமானது மாற்றப்பட்டது. அதனால என்ன ஆனது என்று சொன்னால், ஒன்று அடிப்படையில மக்களுக்கு இருக்கக்கூடிய சிவில் லிபர்டிஸ் என்று சொல்லுவோமே, அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகள், தனி நபர் உரிமைகள், அவை எல்லாமே எடுத்துக்கொள்ளப்பட்டன, சஸ்பெண்ட் செய்யப்பட்டன. இரண்டாவது, தேர்தல் என்பது ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை நடத்த வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது தள்ளி வைக்கப்பட்டது, நிறுத்தி வைக்கப்பட்டது. நமக்கெல்லாம் தெரியும், எழுபத்தி ஆறுல தேர்தல் நடந்திருக்கும்னு அதை தள்ளி வச்சாங்க. ஆகவே இதனால பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டன, மிக பெரும் பாதிப்புகள். அதுல உதாரணமாக நாம சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேல கைது செய்யப்பட்டார்கள். ஒரு முப்பதாயிரம் பேருக்கு மேல மிசா சட்டத்துல கைது செய்யப்பட்டார்கள். மிசா சட்டம் என்பது கொடுங்கோன்மையான சட்டமாக அவசர நிலை சமயத்துல மாற்றப்பட்டது. அதுல போனா பெயில் இல்ல, உரிமைகள் இல்ல, இதெல்லாம் வந்ததுங்க. அதை எதிர்த்து போராடியவர்கள், உதாரணமாக பத்திரிகைகள் இருக்குதுன்னு சொன்னா பத்திரிகைகளினுடைய உரிமைகள் அனைத்துமே மறுக்கப்பட்டன. நமக்கு தெரிந்திருக்கும், எனக்கு தெரிந்த உதாரணமாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அந்த பத்திரிகைக்கு எந்த விதமான அடிப்படையாக கிடைக்க வேண்டிய உரிமைகளும் மறுக்கப்பட்டன. அதனுடைய அப்போதைய சேர்மனாக இருந்த திரு கோயாங்கா அவர்கள் மேல முன்னூத்தி இருபது வழக்குகள் போடப்பட்டன. நம்ப முடியுதுங்களா? நாம ஒரு கோர்ட்ல அப்பியர் ஆக முடியலன்னு சொன்னா வழக்கமா அதுக்கு எக்ஸம்ஷன் வாங்கி வக்கீல் போய்க்கலாம்னு சொல்லுவோம். எந்த மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றமும் அவருக்கு அது கொடுக்கவில்லை. மின்சார இணைப்புகளை துண்டித்தார்கள். பத்திரிகைகள் நடத்தக்கூடிய இடங்களில அவர்களுக்கு எதிரான அவசர நிலை பிரகடனத்துக்கு எதிராக மக்கள் உரிமைகளுக்காக போராடிய பத்திரிகைகளினுடைய மின் பத்திரிகைகளுக்கான மின் துண்டிப்பானது இழைக்கப்பட்டது. வங்கிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த கடன்கள் நிறுத்தப்பட்டன. அந்த பத்திரிகை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களில அதை நடத்துபவர்கள் மேல புதிதாக இன்கம் டாக்ஸ் கேஸ், வருமான வரி கேஸ், கம்பெனி சட்டப்படி வழக்குகள் இதெல்லாம் போடப்பட்டன. இதெல்லாம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் மேலேயே போடப்பட்டது. ஆக பத்திரிகைகளை அவர்கள் நடத்த முடியாத அளவுக்கு கொடுமைகள் ஏற்பட்டது. இரண்டாவது, நமக்கு தெரியும், எல்லா தலைவர்களும் வந்து முன் அறிவிப்பு இல்லாமல் சிறையில அடைக்கப்பட்டார்கள். காரணம் என்னன்னு சொன்னா இதனுடைய உருவாக்கமே தவறுங்க. இப்ப வழக்கமாக ஒரு மிக முக்கியமான முடிவு ஏற்ப எடுக்கணும்னா மத்திய அமைச்சரவை கூடி தீர்மானிக்க வேண்டும், பிறகு அது குடியரசுத் தலைவருக்கு செல்ல வேண்டும். இது எதுவுமே நடக்கல. இந்திரா காந்தி அம்மா வந்து அப்போது இருந்த ஜனாதிபதியான ஃபக்ருதீன் அலி அகமதுக்கு கையெழுத்து போட சொல்லி வற்புறுத்துகிறார்கள். மறுநாள் காலையில தான் கேபினெட்ல அது பாஸ் ஆகுது. இப்படித்தான் அது வந்து கொண்டு வரப்பட்டதாக இருந்தது. நான் இதுல பலவிதமான துன்பங்கள் ஏற்பட்டன. நமக்கு தெரியும், டெல்லியிலே மட்டுமே ஏழு லட்சம் குடும்பங்கள் டிஸ்பிளேஸ் பண்ணப்பட்டன. அவர்கள் வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டார்கள். ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு வாசக்டமி ஆபரேஷன் கட்டாயமாக செய்யப்பட்டது. எண்பத்தி நாலு வயசுக்காரருக்கு வாசக்டமி வெட்டினாங்க. பத்து வயசு பையனுக்கு
மிக கொடுமையான விஷயங்கள்ல ஒண்ணு இந்த கட்டாய கருத்தடைங்கிறது மோசமான ஒரு சஞ்சய் காந்தியோட திட்டமா பார்க்கப்பட்டது. மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க.
மிக மோசமானதுங்க. பள்ளி ஆசிரியர்கள், காவல்துறை அதிகாரிகள் பள்ளி ஆசிரியர்களுக்கு டார்கெட் கொடுத்துட்டாங்க, இலக்கு.
ம்
அவங்க ரோடுல யாரு போனாலும் புடிச்சிட்டு வர வேண்டிய கட்டாயம், இல்லாட்டி அவங்களுக்கு வேலை போயிருங்க.
ம்
இது ஒன்றுங்க. இரண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா மனித உரிமை மீறல்கள் அளவுக்கு மேல நடந்தது. நான் ஒரே ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். ஒண்ணு வந்து சாதாரண ஒரு பெண்மணி, பெயர் தெரியாதவர்களுக்காக செய்தது. அவர்கள் ஒரு தேசிய இயக்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு குழந்தை பேறு பெறக்கூடிய காலம் நாள் வந்து விட்டது. அதனால அவரை வந்து அந்த சிறையிலிருந்து பெங்களூர்ல மருத்துவமனைக்கு மாற்றுறாங்க. கை விலங்கோடு போகிறார். அங்கேயே குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த பின்னால கை விலங்கு எடுக்கப்பட்டு அவருடைய கால்கள் கட்டில்களோடு சேர்ந்து கட்டில்களோடு சேர்ந்து கட்டப்படுகிறது. மறுபடியும் சிறைச்சாலைக்கு செல்ல செல்லுகின்ற வகையில வரையில அவருடைய கால்கள் கட்டிலோட கட்டப்பட்டிருந்தது. நம்ப முடியுதுங்களா? அவங்க கர்ப்பிணி, குழந்தை பிறந்திருக்குது, அவங்க எங்க ஓடிட போறாங்க? இப்படியெல்லாம் நடந்தது. ஒரு பிரபலமான கேஸ் இருக்குது, நமக்கு தெரிஞ்சிருக்கலாம் சில பேர்த்துக்கு. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கூட நெருக்கமாக ஒரு ஆந்திராவில இயக்குனர் குடும்பம் இருந்தது.
ம்
கணவரும் இயக்குனர், மனைவியும் இயக்குனர், அவர் நடிகையும் கூட, சினேகலதா ரெட்டி என்று பெயர். அவர்களுக்கு முதலிலேயே சில உடல்நிலை உபாதைகள், ஆஸ்துமா எல்லாம் இருந்தாங்க. அவர்களை சிறையில் அடைத்தாங்க. பெர்னாண்டஸுக்கு நெருக்கம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சிறையில் அடைச்சாங்க. அங்க போய் சொல்லனா கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அதுல வந்து அவர்களுக்கு ஆஸ்துமா பெரியது, அதிகமானது, அவங்களால தாங்க முடியல. உடம்புக்கு மிக மோசமான நிலையில கெட்டு போறதுக்கு அப்புறம் அவங்கள வெளியில இட்டாங்க. வெளியில விட்டு நாலு ஐந்து நாள்ல அவங்க இறந்துடுறாங்க.
ம்
இறக்கும் போது வெறும் நாற்பத்தஞ்சு வயசு தான்.
ஓ
ஆக இந்த மாதிரி உதாரணங்கள் மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அழைக்கப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஜெயபிரகாஷ்.
சிறையில், ஆமா, சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த சிறையிலும் நிறைய கொடுங்கோல்கள் தொடர்ந்து பேசலாம் பேராசிரியர். நான் திரு ரங்கராஜன் சார் அவருடைய முதல் கட்ட கருத்தை நான் கேட்டுட்டு வரேன். நான் இந்த ரங்கராஜன் சார், அந்த பீரியட்ல நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏன்னா ஒரு ஒரு இளம் பத்திரிகையாளராக வேலை பண்ணியிருப்பீங்க. அந்த நினைவுகளை, இந்த மலரும் நினைவுகள்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப இந்த ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் காயங்கள் ஆறி இருக்கலாம், ஆனால் வடுக்கள் மாறுவதில்லைன்னு சொல்ல சொல்லுவோம். நம்ம எத்தனையோ ஆண்டுகள் கடந்து வந்துட்டோம் நம்ம. அதை நீங்க எப்படி திரும்பி பாக்குறீங்க அந்த அந்த நாட்களை?
ஆமாம், இதே நல்ல ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவசர நிலை பிரகடனம் எமர்ஜென்சி டிக்ளேர் ஆகி அமலுக்கு வந்தது. அது உடனடியே அரசாங்க தரப்பிலிருந்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டன. அதாவது பத்திரிகைகளுக்கு தணிக்கை முறை, சென்சர்ஷிப் முறை என்று அமலுக்கு வரும் என்றது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சஸ்பெண்டட். நாட்டில் பல தலைவர்கள் கைதாகிறாங்க. இப்போது பத்திரிகைகள் பொறுத்தவரை இந்த தணிக்கை முறை எப்படி செஞ்சாங்கன்னா, இப்போது சென்னையில் சாஸ்திரி பவன் இருக்குது, மத்திய அரசோட அலுவலகம் காம்ப்ளெக்ஸ். அங்கே P I B press information bureau, அதில் ஒரு அதிகாரி சென்சார் ஆஃபீஸராக நியமித்தாங்க.
bureau இருக்காமா? ஸோ எல்லா பத்திரிகைகளும் அங்க போய் உங்க தகவலை கொடுத்துட்ட பிறகுதான் அதை வந்து மறுபடியும் பிரசுரிக்கணுமா
தகவல் இல்லை, எல்லா பத்திரிகைகளும் அவங்கள பப்ளிஷ் செய்யக்கூடிய அடுத்த நாள் நான் பப்ளிஷ் செய்யக்கூடிய கட்டுரைகள், ஆர்டிக்கிள் எல்லாமே அந்த பேஜ் முழு பேஜும் அவங்ககிட்ட காட்டி ஒப்புதல் வாங்கணும்.
ஆர்டிகல்ஸ்? ம்
அதில் ஏதாவது திருத்தம் இருந்தால் அவங்க சொல்லுவாங்க, அதை திருத்திக்கிட்டு மறுபடியும் கொடுத்து ஒப்புதல் வாங்கணும். ஸோ அந்த தணிக்கை முறை வந்து அமல் செய்யப்பட்டது. நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் இருந்தபோது பெரும்பாலும் இரவு நேரத்தில் அந்த ஃப்ளாகுன்னு சொல்லுவாங்க, இவ்வளோ பெரிய ஒரு கார்ட்போர்ட் மாதிரி ஒரு பேப்பர், அந்த அதாவது லெட்டில் கம்போஸ் பண்ணுறாங்க.
ம்
அதுக்கு பிறகு இந்த ஃப்ளாங் வச்சு அது இம்ப்ரெஷன் வச்சு எடுக்கிறாங்க. அந்த ஃப்ளாங்கை பிறகு பிரிண்டிங் போகும். இப்போ இருக்கிற மாதிரி ஆஃப்செட் முறையெல்லாம் அப்போ கிடையாது.
ம் ம்
அந்த ஃப்ளாங் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பெரிய கேலண்டர் சைஸ் இருக்கிற மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு கார்ட்போர்டு மாதிரி ஒரு மெட்டீரியல்.
ம்
அதை கொண்டு போய் அங்கே காட்டி ஒப்புதல் வாங்கணும். ஸோ பெரும்பாலும் இரவில் நான் எக்ஸ்பிரஸ் டெலிவரி வேனில் தான் பின்னால் உட்காந்துட்டு அதில் சீட்டு சீட் இருக்காது, அது வண்டி ஆடிட்டே இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடும்.
ம் ம்
இதை பிடிச்சிக்கிட்டு பத்திரமா இது பாதுகாக்கணும் வேறு, அவன் கையில் பிடிச்சிட்டே போகணும்.
கையில பிடிச்சிட்டே போகணும், கையில பிடிச்சிட்டே போகணும். ஆ ம்
இங்கேருந்து அரை மணி நேரம் ஆகும் சாஸ்திரி பவன் போக. அதை கொடுத்த பிறகு அதே மாதிரி திரும்பி கொண்டாடணும். அதுக்கு பிறகு ஒப்புதல் வாங்கி பெறப்பட்டு தான் இங்கே பிறகு இங்கே பிரிண்டிங்கான வேலைகள் தொடங்கும். இப்படி இப்போ சில நாள் விடிய காலம் அஞ்சரை ஆறு மணி கூட எனக்கு இந்த முதல் பக்கம் கடைசி பக்கம் அஞ்சரை ஆறு மணி கூட ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே கொண்டு வந்து இங்கே பிரிண்டிங்க்கான வேலைகள் தொடங்கப்படும். இப்படி ஆரம்ப காலத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு இந்த சில கட்டுரைகள் சென்சார்னால் தடுக்கப்பட்டு அப்போ அந்த இடத்துல ஒரு பிளாங்க் ஸ்பேஸ் மாதிரி போட்டு பத்திரிகை வெளியே வந்தது.
ம் ம் ஓகே, அவங்க அப்ரூவ் பண்ணாத அதுக்கு அது ஒதுக்கப்பட்ட பகுதி காலியா இருக்கும்.
ஏதோ ஒரு அனுமதி மறுக்கப்பட்டது என்பது மறைமுகமாக காட்டுறதுக்கு மாதிரி சில செஞ்சாங்க.
ம் ம்
துக்ளக் பத்திரிகையும் அது மாதிரி சில நாள் சில ஒன்று ஒரு ரெண்டு மூணு வாரம் அது போல் பிரச்சனை தான். அவங்க வந்து சென்சாரில் தடை செய்யப்பட்ட ஆர்டிகல் வெளியிட முடியலன்றதுக்காக அந்த இடம் பிளாங்க் ஸ்பேஸ், கருப்பு ஸ்பேஸாக கொண்டு வந்து பப்ளிஷ் பண்ணி சிலது பண்ணாங்க.
ம்
ஆனால் காலப்போக்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் பத்து நாளுக்கு பிறகு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பொறுத்தவரை அதுமாதிரி முரசொலி பத்திரிகைகளும் சில அவங்களுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருந்தன. ஆனால் பெரும்பாலும் பத்திரிகைகள் ஒரு வாரம் பத்து நாளுக்கு பிறகு ரொட்டீனுக்கு அந்த ரொட்டீனுக்கு சென்று விட்டார்கள்.
அப்ப அப்படி இருந்தாலும் எதிர்ப்பு செய்திகளை இந்திரா காந்திக்கு எதிர்க்காக அவர் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பா அல்லது அது அதுதான் கேட்க வரேன்.
அதெல்லாம் எதிர்ப்பு செய்திகள்லாம் யாரும் போடலை.
ஏன்னா ஏன்னு கேட்டா ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான உரிமைன்னு கேட்டா உங்களுடைய ரைட் டு எக்ஸ்பிரஸ் தான் இல்லைங்களா?
ஆமாம்
உங்களுக்கு நான் சொல்ல ஒரு மனித உரிமை அடிப்படையான விஷயங்கள் பேச்சுரிமைங்கிற பட்சத்தில் ஒரு பத்திரிகையின் ஒரு உரிமை இருக்கிற பட்சத்தில் அது செய்ய முடியாத போற பட்சத்தில் அது அது சுதந்திரமாக இருந்திருக்காது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அது ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை தானே, அது அத்துமீறல் தானே.
ஆமாம். இப்போ நம்ம வெளியிட முடியாது இருக்க செல்ஃப் சென்சர்ஷிப் ரோலுக்கு போயிட்டோம். அதாவது நாங்களே தணிக்கை செய்து இது இது அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு அனுமதிக்கக்கூடிய செய்திகள் மட்டும் போட்டு அப்படியே பத்திரிகைகள் வெளியே கொண்டு வருவதற்கான அந்த பணியை நாட்டில் அநேகமாக எல்லா பத்திரிகைகளும் அந்த அந்த பணி அந்த ஸ்டைலுக்கு வந்து போயிட்டாங்க.
ஆ ஓகே, அந்த போக்குக்கு போயாச்சு. ம்
ஆனால் அரசு பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, பத்திரிகை துறையில் எதிர் முறையாக வர கட்டுரைகள் அல்லது செய்திகள் வரும்போது அரசுக்கு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். அந்த ஃபீட்பேக் வைத்துக்கொண்டு அரசில் நட அரசாங்க திட்டங்கள், பணிகள் இதில் குறைகள் இருக்கும்போது அந்த பத்திரிகைகள் வாய் வாயிலாக அந்த தகவல் அரசுக்கு வந்தால் அவங்க அதை திருத்திக்கலாம்.
ம்
அதை அந்த திட்டத்தில் இன்னும் நல்லா சிறந்த முறையில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போது
இல்ல இப்ப ஏன்னா நீங்க ரெண்டு இந்த நம்ம சஞ்சய் காந்தி கொண்டு வந்த ஐந்து ஐந்து அம்ச திட்டங்களாகட்டும், அதை மாத்தி இந்திரா காந்தி கொண்டு வந்து இருபது அம்ச திட்டங்களாகட்டும், இந்த டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொன்னா நிறைய விஷயங்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத திட்டங்களா இருக்கு, எதிர்க்கிற திட்டங்களா இருக்கு, எதிர்க்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவான. ஸோ அந்த விஷயத்துல கூட இப்ப நம்ம கனகசபாபதி சார் கூட சொன்னார் பாருங்க, அந்த கட்டாயமான கருத்தடை ஆபரேஷன் மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறது உண்டான விஷயம் மிகப்பெரிய எதிர்வினையை உண்டாக்கியது இல்லையா?
ஆமாம், அது வடக்கு, அது பெரும்பாலும் வடக்கில் தான் இருந்தது.
அது ம்
த தென் மாநிலங்களில் அது போல் கம்பல்சரி ஃபேமிலி பிளானிங் அது போல் நடந்த சம்பவங்கள், அது அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள். இப்போ வடக்கு வட இந்தியாவில் கூட இந்த ஃபேமிலி பிளானிங் குறித்து வர சில செய்திகள் அது காட்டு தீ போல் பரவி கிராமங்கள் தோறும் பரவி அது ஒரு அரசுக்கு ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்குனது. எதுக்கு சொல்ல வரேன், இப்போ ப்ரெஸ் சென்சர்ஷிப் இருந்ததுன்னா, ப்ரெஸ் சென்சர்ஷிப் இல்லைன்னா இந்த கட்டுரைகள் வெளியே வந்திருக்கும், அரசாங்கத்தில் அதை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும்.
வாய்ப்பு இருந்திருக்கும், வாய்ப்பு இருந்திருக்கும்.
அந்த ஃபீட்பேக்கே அரசாங்கத்துக்கு இல்லை.
ம் ம்
ஸோ அவ அந்த வட இந்தியாவில் இருந்த இந்த நஸ்பந்தின்னு சொல்கின்ற ஃபேமிலி பிளானிங் அதுதான் அந்த அடுத்த எமர்ஜென்சி விட்ரா செய்து அடுத்த தேர்தல் அறிவிக்கிறாங்க. எழுபத்தேழில் தேர்தல் நடக்கும்போது வட இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு ஆன்டி வேவ் போல் இருந்தது.
ம்
ஆனால் தென் மாநிலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ச சவுத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அவங்களோட அலையன்ஸ் பார்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இடங்கள் தவிர நூற்றி முப்பது இடங்களில் நூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இடங்கள் வெற்றி பெற்றாங்க. இவ்வளோ எமர்ஜென்சி, இவ்வளோ புகார்கள் இருந்தோம்.
ம் இருந்தோம். ம் ம்
ஸோ அப்போவே இந்த நார்த் சவுத்து டிவைட் அது ஒரு அது ஒரு காரணமாக இல்லை மக்களுக்கு இப்போது சில விஷயங்கள் அந்த டைமில் என்ன நடந்ததுன்னா மக்களுக்கு நிறையா தெரியாது, அதுக்கான சொ சொல்கிறேன். சில பொதுவாக இந்த ஜனதா சாப்பாடு ஒரு ரூபா சாப்பாடு எல்லாம் போட்டாங்க.
ம் ம்
இப்போ அந்த மதிய உணவகம் மாதிரி ஒரு ரூபா சாப்பாடெல்லாம் போட்டு நானே சாப்பிட்ருக்கேன்.
ம்
ஏன்னா என் சம்பளமே இப்போ இரநூறுபா தான்.
ம்
அதனால் அந்த ஜனதா சாப்பாடு எனக்கே நானே பல நேரம் நான் சாப்பிட்ருக்கேன் அந்த ஒரு ரூபா சாப்பாடு. அதே போல் ரயில்களெல்லாம் நேரத்துக்கு வந்து புறப்படுங்க, நேரத்துக்கு வந்து சேருகின்றன அப்படின்னு ஒரு நிலை இருந்தது. இது ஒன்று. இன்னொரு காட்சி, நான் ராயப்பேட்டா, சென்னை ராயப்பேட்டா மைய பகுதியில் போலீஸ் அருகாமையில் திடீர்னு ஒரு நாள் பெரிய கூட்டம், ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மக்கள் வந்து திரண்டாங்க.
ம்
என்னன்னு பார்த்தா அங்கே வந்து ஒரு அடகு வைத்த சைக்கிள். அப்போது என்ன ஒரு சட்டம் போட்டாங்கன்னா, இந்த மாதிரி அதிகமான வட்டி வட்டிக்காக பொருள்களை அடகு வைத்து இது போன்ற இதுன்னா அந்த பொருள்களை திரும்பி மக்களுக்கு திருப்பி கொடுத்துடணும்னு ஒரு சட்டம் போட்டாங்க.
ம்
இதில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பைசைக் சைக்கிள் அங்கே அடமானம் வைத்த ஒரு மணி லெண்டர்கிட்ட அடமானம் வச்சுருக்காங்க.
ஒரு கடையில, ஒரு அடமான கடையில வச்சு அதை மீட்கிறதுக்காக வந்திருக்காங்க.
அதை மீட்கிறதுக்கு மக்கள் ஆர்வத்தோடு வந்தாங்க.
ஓகே.
நான் அந்த அந்த காட்சியை பார்த்தேன். ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வராங்க, அவங்களோட சைக்கிள் மீட்டுட்டு போகிறாங்க. இப்படி அந்த பக்கமும் சில செய்திகள் இருந்ததுன. கொஞ்சம் சில சில அதே போல் ஒரு திருமணத்துக்கு ஐம்பது பேர் மேலே அழைக்கக்கூடாது, ஐம்பது பேர் மேலே அழைக்கக்கூடாதுன்னா அப்போ சாப்பாடு செலவு எவ்வளோ குறையுது, கல்யாண செலவு எவ்வளோ குறையுது. நான் இப்போ நினைக்கிறேன் இது போல் ஒரு சட்டம் கோ லட்சம் கோடிகள்லாம் இப்போ கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறாங்க, அது போல் வந்தாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் <laughs> சரி சரி அப்ப இல்ல
ஏன்னா ஒரு தேவையில்லாமல் வேஸ்ட்ஃபுல் ஆஸ்டன்டேஷியஸ் எக்ஸ்பெண்டிச்சர்னா திருமணத்தில் நடக்குது, அதெல்லாம் சிலர் இருந்தது.
அது கரெக்ட். இல்ல அப்ப அந்த அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சு நல்லது நினைச்சா தொடர்ந்து பேசலாம் மேம்.
அதனால எளிய எளிய மக்கள் லோவர் மிடில் கிளாஸ் பொறுத்தவரை பெரிய பாதிப்பு இருந்ததா அப்படின்னு ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம்.
ம்
அதோடைய அவுட்கம் வந்து எவ்வளோ எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு ரெண்டு நூற்றி முப்பது இடங்கள்ல நூற்றி இருபது மேலே இடம் வட மாநிலங்களில் அது வட மாநிலங்களில் அந்த பாதிப்பு கூட அந்த நஸ்பந்தி ஃபேமிலி பிளானிங்லாம் அந்த கட்சி ஒரு பெரிய அவதி காணுது.
சோ இல்ல இல்ல நீங்க வட மாநிலங்களில் பாதித்த அளவுக்கு தென் மாநிலங்கள் அதிக பாதிப்பு இல்லாதனால அது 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 மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட்.
பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்னால ஆச்சா அப்படின்றா எனக்கு தெரியும், சொல்ல தெரியலனா அப்படி பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்னா சவுத்துலேயும் அவங்க வந்து அடி வாங்கியிருக்கணும்.
சரி, ஓகே, சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். பேராசிரியர், இந்த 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 காலகட்டத்தில் தலைவர்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அரசியல் பல் எல்லா கட்சிகளும் தலைவர், இந்த காங்கிரஸ், ஓல்டு காங்கிரஸ்ல இருந்து சரி, ஜென்சங்ல இருந்து சரி, கம்யூனிஸ்ட் பார்ட்டியில இருந்து எல்லா தலைவர்களும் யாரெல்லாம் இவர்களுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கிறார்களோ, இல்ல இவர்களுக்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் யார் அச்சுறுத்தலராக இருப்பார்களோ அவர்கள் எல்லாம் தூக்கி சிறையில தள்ளிட்டாங்க. என்ன வகையான போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டது? மக்கள் என்ன வகையான பாதிப்புக்கு உள்ளானார்கள்? நிச்சயமா நீங்க இந்த ஃபேமிலி கம்பல்சிவ் ஃபேமிலி பிளானிங் பத்தி சொல்லி இந்த மாதிரி என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்பட்டதுங்கிறது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதுல வந்து என்னங்கன்னா, குறிப்பாக அதிகமாக சிறைப்பட்டவர்கள், எதிர்த்தவர்கள் வந்து ஜனசங்கம், ஆர் எஸ் எஸ் அமைப்பு, சோசலிஸ்டுகள், அப்புறம் மற்ற கட்சிகள் சிலது எதிர்த்தன. கம்யூனிஸ்ட்ல வந்து சிபிஐ ஆதரித்தது, சிபிஎம் எதிர்த்தது. அதுல ஜெயிலுக்கு போனவங்க இல்லையே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்ல ஒரு லட்சம் பேர் நம்முடைய ஜனசங்க ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள்.
ம் ம்
முப்பதாயிரம் பேர் மிசா சட்டத்துல அடைக்கப்பட்டவர்கள்ல இருபத்தி ஐயாயிரம் பேர் வந்து ஜனசங்க ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர்கள். அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இவங்க தான். அதுல மற்றபடி எல்லா அமைப்புகளும் இருக்கிறது. கர்பூரி தாக்கூர் போன்ற சோசியலிஸ்டுகள், ஜெயபிரகாஷ் நாராயண், மது தண்டவத்தே, இவங்க எல்லாமே இருந்தாங்க. இப்ப இருக்க இப்ப இருக்கக்கூடிய அப்போது இளைஞர்களாக இருந்த நிதிஷ்குமார், இவங்க எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள். மொரார்ஜி தேசாய், இவங்க எல்லாமே அடைக்கப்பட்டாங்க. இதுல மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் எப்படி வந்ததுன்னு சொன்னாங்க. ஒண்ணு வந்து நம்முடைய சிவில் லிபர்டிஸ்ங்கிறது எங்கேயுமே இல்லை, தனிப்பட்ட உரிமைக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுல இன்னொன்னு நாம ஞாபகம் வச்சுக்கோணுங்க, இருபத்தி ஆறாயிரம் அரசு ஊழியர்கள், இருபத்தி ஆறாயிரம் பேர் கட்டாயமாக பணியிலிருந்து வெளியில அனுப்பப்பட்டார்கள்.
ம்
இருபத்தாறாயிரம் பேர். எந்த விதமான விசாரணை எதுவுமே இல்லைங்க. ஆக இந்த குடும்பங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டன. அதுல என்னன்னாங்க, எந்த சிரமங்களை நாம பேசினாலுமே அதற்கு வாய்ப்பு இல்லை. அது எந்த அளவுக்கு போச்சுன்னா, அப்ப வந்து வி சி சுக்லா அப்படின்னு ஒருத்தர் மத்திய பிரதேச சேர்ந்தவர், அவர் வந்து இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்டர், ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருந்தார். அவரை போட்டாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, ரெண்டு உதாரணம் சொல்றேன் பாருங்க. கிஷோர் குமார்னு ஒரு பிரபல ஹிந்தி பாடகர். அப்போ அவரை வந்து அரசாங்கம் வந்து அரசாங்கத்தினுடைய விளம்பரத்துக்காக நீங்க பாட சொல்லி கேட்டிருக்குது, அவர் மறுத்துட்டாரு. அதனால அவரு பாட்டை வந்து ஆல் இண்டியா ரேடியோவுல ஒலிபரப்பு கூடாது என்று போட்டார்கள். இது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்னு பாருங்க, நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி, நம்ம நாட்டுல நோபல் பரிசு பெற்ற இலக்கியவாதி தாகூர், அவருடைய கொட்டேஷன்ஸ் அவர்களை மேற்கோள் காட்டக்கூடாது என்று போட்டார்கள்.
பாடல்கள்.
என்று சொன்னா, அவசர நிலையை எதிர்த்த தலைவர்கள் பல இடங்கள்ல மனித உரிமை பற்றி பேசும்போது மகாத்மா காந்தி அவர்களையும் தாகூர் அவர்களையும் கோட் பண்ணாங்க, மேற்கோள் காட்டினாங்க. அதனால அவர்களை நீங்க வந்து மேற்கோள் காட்டக்கூடாது என்று போட்டார்கள். ஆகவே பெரிய அளவுக்கு கொடுமைகள் நாடு பூராவுமே நடந்தன. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனக்கு தெரிந்த மதுரையில, கோவையில பெரிய அளவுக்கு நம்முடைய இந்து இயக்கங்களை சேர்ந்தவர்கள் பெரிய அளவுக்கு தொந்தரவுக்கு உள்ளானார்கள். இதுல வெவ்வேறு விதமாக போராட்டம் நடந்தது. ஒண்ணு வந்து இந்த ஜே பி போன்ற மூத்தவர்கள் எல்லாம் சிறையில அடைபட்டு கிடந்தார்கள். அதனால இப்ப வெளியில வரும்போது அல்லது வெளியில வந்து சில நாட்கள்லயே அங்க உடம்பு கெட்டதுனால நூற்றுக்கு மேற்பட்ட மக்கள் இறந்து போனார்கள். இது நாம பதிவு செய்யணும். அதுல நம்ம ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் ஒரு பெரிய தலைவர், மூத்த தலைவர் பாண்டுரங்கா அப்படின்னு, அவர் அங்க உடல்நலம் கெட்டு வெளியில வந்து காலமாகிவிட்டார். இந்த மாதிரி இறப்புகள் எல்லாம் வந்து பெரிய அளவுல நடந்தது. அது பாதிப்புகளை மக்களுக்கு உண்டாக்கியது. அது மட்டுமல்லாமல் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்பட்டதுன்னு சொன்னாங்க, ஒரு தனிநபர் சுதந்திரத்திற்கு பின்னால முதல் முறையில அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே செல்லாததாக்கிவிட்டு தாங்கள் நினைத்ததை செய்யலாம் என்கின்ற ஒரு தவறான போக்கு ஆனது. அதுல பாதிப்புகள் எந்த அளவு பாருங்க. இப்ப வந்து எக்ஸிகியூட்டிவ் லெஜிஸ்லேச்சர் தப்பு பண்ணுனா இப்ப சுட்டி காட்டுறது வந்து நீதிமன்றங்கள் தான். நீதிமன்றத்திலேயே இல்லை. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பிரபலமான வழக்கு அப்போது வந்தது. அது என்னன்னு சொன்னா, இந்த ஆர்டிகிள் இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது நமக்கு மனிதனுக்கான அடிப்படை வாழும் உரிமையை கொடுத்திருக்கிறது, நமக்கான லிபர்டிஸ் உரிமைகளை அது வந்து கொடுக்குது. இப்ப இந்த உரிமைகள் வந்து இந்த அவசர நிலை பிரகடனத்துல கட்டுப்படுத்தப்பட்டது. இதை வந்து வழக்கு போகிறது. அவசர நிலை பிரகடனத்துல வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான இந்த பிரிவு இருபத்தி ஒண்ணு அது வந்து செயல்பாட்டுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்று ஐந்து பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதை ஆராய்கிறார்கள். நாலு பேர் சொல்றாங்க அவசர நிலை பிரகடனத்துக்கு மேல காலத்துல தனிநபர் வாழ்க்கைக்கு உரிமை இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஒரே ஒருவர் எதிர்த்து நிற்கிறார், ஜஸ்டிஸ் எச் ஆர் கன்னா என்பவர் எதிர்த்து நிற்கிறார். அவர் டிசெண்டிங் ஜட்ஜ்மெண்ட் சொல்றாரு. அவர் போகும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு வீட்டுல சொல்லிட்டு போறாரு. எழுபத்தி அஞ்சுல எழுபத்தி ஆஹ் எழுபத்தி ஆறுல ஏப்ரல் மாசம் நினைக்கிறேன் சொல்லிட்டு போறாரு. அப்போ இந்த மாதிரி நான் இன்னைக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பு சொல்ல போறேன் அப்படின்னு அவர் மனைவி விட்டும் சகோதரி விட்டும் சொல்லிட்டு என்னுடைய கேரியர் பெரும் பாதிப்புக்குள்ளாகலாம் என்று சொல்லி தைரியமாக அவர் சொல்லுகிறார். மனித உரிமைகள், அடிப்படை உரிமை, வாழும் உரிமை என்பது எந்த காலத்திலும் அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்து கொடுத்திருக்கிறது. அதை எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று தீர்ப்பளிக்கிறார். வரலாற்று பூர்வமான தீர்ப்பு. அந்த தீர்ப்புல அவர் சொல்றாரு, அதாவது எங்கே பயம் இருக்குமோ அந்த இடத்திலே நீதி கிடைக்காது என்று ஒரு ஃபேமஸ் கோட் ஒன்று சொல்லுவாரு. அவர் வந்து அடுத்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக போகிறவர். ஆறு மாதம் கழித்து அந்த பதவி அவருக்கு வர வேண்டும், பொறுப்பு வர வேண்டும். ஆனால் அவர் சூப்பர் சீட் செய்யப்பட்டு ஜஸ்டிஸ் பிக் பெர்க் என்பவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
நீதி நீதித்துறைக்கும் ஒரு அச்சுறுத்தல் அப்ப இருந்திருக்குது முழுக்க முழுக்க.
ஆமா, நாம் ஏதாவது நம்ம உரிமைகள் பாதிக்கப்பட்டா எங்க போறோங்க? நீதிமன்றத்துக்கு போறோம்.
ஆமா, இறுதியா போராட நீதிமன்றம் தான். இப்ப அரசியல் சாசனம் சொல்ற ஒரே விஷயம் ஜனநாயகத்துல அதான் அடிப்படையான ஒரு விஷயம்.
நீங்க வாழும் உரிமைங்க, ஆர்டிகிள் இருபத்தி ஒண்ணுங்கிறது இங்க பிறந்தா வாழ முடியும், அந்த உரிமை இருக்குது. அந்த உரிமை மக்களுக்குமான உரிமைகள் மறுக்கப்பட்டது. இதுதான் மிகப்பெரிய கொடுமை இங்க நடந்தது. அதுல நிறைய பேர் இப்ப நமக்கு தெரிஞ்ச பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, மறைமுகமாக வேலை செய்தவர்கள் இருக்கிறாங்க. இப்ப நம்ம பிரதமர் மோடி எல்லாம் வந்து இருபத்தொரு மாசம் தலைமறைவாக இருந்து இந்த இயக்கத்துக்கு உதவி செய்தார். இப்ப சிறைக்கு போன சாதாரண குடும்பங்களுக்கு எல்லாம் உதவி பண்றது. ரெண்டாவது, இந்த அவசர நிலை சட்டத்துல பத்திரிகைகள் எல்லாம் இல்லாதனால தகவல் யாருக்கும் தெரியாது. ஆகவே அந்த தகவல் பரிமாற்றம் செய்வது, இவங்க எல்லாம் வெவ்வேறு வேஷம் போட்டு, உங்களுக்கு தெரியும் பிரதமர் சீக்கியர் வேஷம் போட்டது பிரபலமான
இல்ல, உண்மைதான் உண்மைதான். ஏன்னா நிறைய சிறையில் சென்றவர்கள் போனோம்னா அவர்கள் அதை சார்ந்தவர்களும் அந்த கட்சியை சார்ந்தவர்களோ குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுற பட்சத்துல நீங்க வெளியே பேசினா நீங்க எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்கிற பட்சத்துல குடும்பத்தையும் பார்க்க வேண்டியது, சமூகத்தையும் பார்க்க வேண்டியது இல்ல. அது ஒரு சேவை தான் அந்த காலகட்டத்துல. நீங்க அங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டா வேலை பண்ண வேண்டியிருக்கு. நம்ம பெரிய நம்ம ரொம்ப வீராப்பா போயிட்டு இப்ப பிரச்சனைகளை மாற்றுறதுக்கு மக்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நானு. இன்னைக்கு இது தொடர்பாக பிரதமர் ஒரு புத்தகம் கூட வெளியிட்டதா நம்ம செய்திகள் படிச்சோம். அதை பத்தி நீங்க டெல்லியில இருக்கிற பத்தி கொஞ்சம் தகவல் சொன்னா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, அந்த புத்தகமானது இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்துல அவர் என்னன்னா, அவர் கூட பழகியவர்கள், பிரதமர் கூட பழகியவர்கள் வந்து அவர் எப்படியெல்லாம் அந்த அவசர நிலை காலகட்டத்துல தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து மக்களுக்கு உதவி செய்தார் என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. உதாரணமா அந்த பேம்ப்ளெட் பத்திரிகைகள் ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கிற விஷயத்தை இன்னொரு ஊருக்கு எடுத்து செல்ல போறதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, உதாரணமா அகமதாபாத்திலிருந்து போஸ்ட் தபால் அனுப்புனா அப்பெல்லாம் தபாலை பிரிச்சு பார்ப்பாங்க. அதனால அவர் என்ன பண்ணினாரு, ரயில் மூலமாக அந்த செய்திகளை அனுப்பி இருக்கிறார்கள். ஒன்று.
சரி.
இரண்டாவதாக அவர் கூட்டம் நடத்தும் போது அதுல என்ன சொல்லியிருக்குதுன்னா, அந்த புத்தகத்துல அவர் ஒரு இடத்துல இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் ரகசியமாக கூட்டம் நடத்துகின்ற போது ஒரு கதவு ஒரு வழி இருக்கக்கூடிய வீட்டுல கூட்டம் நடத்த மாட்டாங்களாமா. குறைந்தது அந்த வீட்டுக்கு ரெண்டு வழிகள் இருக்கணும், மூணு வழிகள் இருக்கணும். அப்பதான் போலீஸ் வெளியில போறாங்க.
ஏதாவது பிரச்சனை இருந்தா வெளியே போறதுக்கு, தப்பிச்சு வெளியே போறதுக்கு. ம் ம் சரி சரி சரி.
அப்புறம் உங்களுக்கு தெரியும், நம்ம நம்ம இயக்கங்கள்ல வழக்கமா செருப்பு விட்டாங்கன்னா நேரா சுத்தமா விடுவாங்க. அந்த சமயத்துல ஒரு மீட்டிங் நடக்கும் போது சொல்லுவாராம, நேரா விடாதீங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுட்டு செருப்புகள்லாம் கலைஞ்சு இருக்கட்டு அப்படின்னு சொல்லி.
ம் ம் சரி, ஓகே.
அந்த மாதிரி நிறைய திட்டம் போட்டு செய்திகளை கொண்டு சேர்த்துவதற்கு, அது போக சாதாரண மக்கள் நிறைய ஜெயிலில் இருந்தாங்க, அவங்க வீடுகளுக்கு உணவு கொடுப்பதற்கு எவ்வளவு கவனம் எடுத்துக்கொண்டார்.
ம்
அதுல அப்படி இருக்கு. அந்த வீட்டுல எத்தனை அஞ்சு பேரா ஆறு பேரா அவங்களுக்கு இந்த மாசத்துக்கு போய் சேர வேண்டியது எல்லாம் போய் சேர்ந்துதா, அரிசி பருப்பு எண்ணெய் இதையெல்லாம்.
அதான் இல்ல இந்த இல்ல எமர்ஜென்சி காலம் இந்த மாதிரியான உதவிகளும் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி திரு மோடி அவருடைய புத்தகத்தை அமித்ஷா வெளியிட்டிருக்கார். பல்வேறு மத்திய அமைச்சர்களும் இது தொடர்பான கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த நாள் வந்து இந்திய நம்ம சுதந்திர இந்திய வரலாற்றுல வந்து ரொம்ப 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 கருப்பான நாட்கள் என்கிறது. சுத ஜனநாயகமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது அந்த அந்த காலத்துல நம்ம பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டன. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி. நான் இறுதியாக ரங்கராஜன் சார், நான் உங்களுடைய பார்வையை பண்ண நினைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டு முக்கியமான கருத்து சொல்லணும். ஒன்று வந்து தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர்னு பார்த்தா அந்த அளவுக்கு இங்கே கைது இல்லை. உதாரணத்துக்கு காமராஜர் இந்திரா காந்தி எதிர்த்தாலும் அவர் கைது செய்யப்படவில்லை.
ம் செய்யப்படல.
எழுபத்தேழு அக்டோபர் இரண்டு தான் அவர் காலமானார். அதற்கு பிறகு காங்கிரஸோ காங்கிரஸ் ரூலிங் காங்கிரஸ் மர்ஜர்லாம் நடக்கப்பட்டது. அவர் இறப்பதற்கு சில நாட்கள் முன்னாலேயே இந்திரா காந்தி சார்பாக சில தூதுவர்கள் அவர்களும் சந்தித்து இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் இணையணும்னு சொல்லி பேச்சுவார்த்தைலாம் நடந்தது. அதற்கு பிறகு நடந்தது. அதே போல் திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்களும் கைது செய்யப்படவில்லை. அவர் திமுகன்னு சொல்லப்போனால் ஆட்சி தொடர்ந்து நடந்தது.
ம்
ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அரசியல் நிலை பிரகடனம் வந்தாலும் பல மாதங்கள் இங்கே அந்த ஆட்சி நீடித்தது. ஜனவரி முப்பத்தொன்று எழுபத்தாறு எழுபத்தாறு அன்று தான் ஆட்சி கலைக்கப்பட்டது. அது ஒரு செய்தி ஒன்று சொல்லணும்.
ம்
ரெண்டாவது, நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இதுலேருந்து நம்ம பாடம் நம்ம சரியாக கற்றுக்கொள்கிறோமா?
ம்
உதாரணத்துக்கு பத்திரிகை சுதந்திரம் பொறுத்தவரை அதை ஒட்டி ஒரு கருத்து என்னென்னா, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வேர்ல்டு ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸில் இந்தியாவுடைய பொசிஷன் லிஸ்ட்டில் என்ன நூற்றி எண்பது நாடுல நூற்றி ஐம்பதாவது ரொம்ப கீழே லெவலில் நூற்றி ஐம்பது ஒன்று நூற்றி ஐம்பத்தோராவது இடத்துல ரொம்ப கீழே இருக்கிறது. இது பல சவுத் ஏசியா நாடுகள், Mauritius, Malaysia, Singapore, Sri Lanka, Bangladesh, Indonesia கூட அது இன்னும் கொஞ்சம் இந்தியாவோட ஃப்ரீ ப்ரெஸ் ஃப்ரீடம் என்ற முறையில் இன்னும் மேலே இருக்காங்க.
ம்
இது ஒரு கவலை தருகிற விஷயம். அது அரசு அதுக்கு உண்டான அது அது கவனிக்கணும். ரெண்டாவது, அதே போல் ஹியூமன் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் அப்படின்னு அதுவும் சொல்கிறாங்க. அதில் நூற்றி அறுபத்த நூற்றி அறுபத்தி ஐந்து நாடுகளில் இந்தியா இங்கேயும் அதே போல் நூற்றி ஒம்போதாவது இடத்துல இருக்குது.
ம்
இப்போ இதெல்லாம் அரசு கவனிக்கணும். அதை பத்திரிகை சுதந்திரம் வந்து வெறும் எமர்ஜென்சி காலம் இல்லை, எந்த காலமும் பத்திரிகைகள் சுதந்திரமாக செயல்படணும்.
ஓகே.
அதுக்கு உண்டான உதவிகள்லாம் அரசு செய்யணும். அதுக்கு எந்த
இல்ல, நிறைய நேரங்கள்ல பத்திரிகை தங்களுடைய சுதந்திரத்தை அத்துமீறுகிற பொழுதுதான் நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுறதா நான் பாக்குறேன்.
அத்துமீறல் இருந்தாலும் அது பரவாயில்ல அப்படின்னு தான்
நான் ஆமா, அது, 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 அதுதான், அது அந்த பத்திரிகையில தங்களுடைய லைனை தாண்ட போறப்ப நிறைய நேரங்கள் அது அத்துமீற, ஆமா,
அதுதான் பத்திரிகை பத்திரிகை ஆசிரியர்கள் பத்திரிகை ஆசிரியரோட கருத்து அதுதான். அது சட்டப்படி ஏதாவது தவறு செஞ்சிருந்தா நாட்டில் சட்டங்கள், பல்வேறு சட்டங்கள் இருக்கிற நடவடிக்கை எடுக்க இருக்கு.
அதை செயல்படுத்தணும். Okay sir, okay,
ஆகவே இந்த கருத்தும் அரசு கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பரிசீலனை பண்ணணும்னு சொல்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள், ஏன்னா என்னதான் நம்ம பேசினா கூட இந்த எமர்ஜென்சி காலங்கிறது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அந்த காலத்தில் அதன் மூலமாக பெற்ற அனுபவங்களை பல்வேறு புத்தகங்களாக பல்வேறு பதிவுகளாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த மாதிரியான நிலைமை எந்த ஒரு தேசத்துக்கும் எந்த ஒரு மக்களும் பாதிக்கப்படாத வகையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம இந்த நேரத்துல வலியுறுத்துறோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட இரண்டு விருந்தினர்களுக்கும் இரண்டு விருந்தினர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி. நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வணக்கம், வணக்கம்,
அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.